வணக்கம், Theevu meenavan. இன்னைக்கு வந்து 3 முக்கியமான தகவலை இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஒன்று, இலங்கை இந்திய எல்லை கோட்டுக்கு பக்கத்தில் இந்திய நேவி இலங்கை நேவி இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் ஓடிய டர்ன்னு சொல்லி போய் நம்ம எல்லை எங்கே இருக்குது அப்படிங்கிறத அந்த எல்லையை நடுக்கடலில் உங்களுக்கு காட்டிடுறேன். ரெண்டாவது, இலங்கை இந்திய நேவி செக்கப் எப்படி செக்கப் பண்ணுவாங்க, செக்கப் பண்ணி உள்ளே அலௌட் பண்ணுவாங்க கச்சத்தீவுக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். மூணாவது, ஒரே பிரேமில் இலங்கை தீவையும் இந்திய தீவு ராமேஸ்வரத்தையும் ஒரே பிரேமில் உங்களுக்கு கணக்கச்சிதமாக காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
நீங்க இருங்கண்ணா, நீங்க இருங்க.
முதலாவதா இலங்கை இந்திய எல்லை ரெண்டு நேவியும் காட்டுற பாருங்க. தூரத்தில் தெரியுதோ தெரியலையா? இந்த பக்கத்தில் காட்டுறேன். இப்போ தெரியுதா? இந்த பாருங்க, இந்த பக்கம் ஒரு நேவி, இந்த பக்கம் ஒரு நேவி தெரியுதா? ஒன்று இலங்கை நேவி, இன்னொன்று இந்திய நேவி. ரெண்டுக்கு நடுவில் பாதை இருக்குது. டர்ன்னு சொல்லி நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதாங்க முடியாது. காற்றை சேர்த்து அடித்து உள்ளே கொண்டு வந்துடுவான். ஏன்னா இரு நாட்டு மீனவர்களும் ஒன்றா போகிறது இரு நாட்டு பிரச்சனை அப்படிங்கிறதுனால யார் யார் இங்கே வந்தால் எத்தனை பேர், சின்ன சின்ன பிள்ளை எத்தனை, பெண்கள் எத்தனை, பெரிய ஆட்கள் எத்தனை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அவங்கள்ட்ட போய் நம்ம கணக்கு கொடுத்துட்டு தான் போகணும். இப்போ ரெண்டு நேவியுமே உங்கள்கிட்ட காட்டணும் மத்தியலா, அதுதான் இந்தியா இலங்கை எல்லை. இந்த கோட்டை விட்டு அவரும் தாண்ட மாட்டார், அந்த கோட்டை விட்டு இவரும் தாண்ட மாட்டார், நம்மளும் தாண்டக்கூடாது. பேச்சு பேச்சாக இருக்கணும், இந்த எல்லையை விட்டு யாருமே தாண்டக்கூடாது. ரைட்டு. இப்போ நம்ம தூரத்துலேருந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். பக்கத்தில் வச்சு போய் இந்திய நேவி அந்த இருக்கிறதுல ரெண்டு இருக்கா, இங்கிட்டு ஒரு செக்கப்பு, அங்கிட்டு ஒரு செக்கப்பு. இந்த நடுவில் உள்ளது தான் கோடு. இந்த கோட்டுக்கு அந்த பக்கம் தாண்ட ரெண்டு பேருமே வந்து யாரும் யாரையும் தாண்டவும் கூடாது. ரைட்டு. இப்போ நம்ம பக்கத்தில் போய் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து செக்கப்பு எப்படி செக்கப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக காட்டுறேன். ரெண்டாவதாக இலங்கை நேவியை நம்ம பக்கத்தில் இதில் போய் பார்க்க போகிறோம். ஏன்னா தூரத்தில் போய் தான் நம்ம பார்ப்போம். மீனவர்களுக்கெல்லாம் வந்து இலங்கை நேவியை பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் டர்ராகி போகும். அதனால நம்ம பார்க்கவே முடியாது பக்கத்தில். எப்படி மாப்பிள்ளை கச்சத்தீவு, இது கச்சத்தீவு இல்லை, சர்ச்சை தீவு. சர்ச்சை தீவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இத்தனை கோண்டா இருக்குது பாருங்க. அவ்வளவு உள்ளே பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு மரம் செடிகளோட பார்க்க சூப்பராக இருக்கும். அப்படி மங்களகரமாக இருக்கார். சரி, இப்போ நம்ம அடுத்ததாக ஃபஸ்ட்டு இப்போ நம்ம யார் பார்க்கணும்னா இந்திய நேவி, இந்திய கோஸ்ட் கார்டுகிட்ட போய் நம்மளுடைய ஆவணங்களை எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக அங்கே காட்டணும். இப்போ நம்ம வந்து அதுக்கு பக்கத்தில் போய் நம்ம காட்டுறது, அவங்க என்னென்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள், தெரிஞ்சுக்கிறங்க. அதுக்கப்புறமாடி இலங்கை நேவியை நம்ம சந்திக்க போகிறோம். இந்த ரெண்டையுமே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ வரிசையாக ஒன்றோடு ஒன்று, ஒன்றுக்கு பின் ஒன்று வந்து போது பற்றியெல்லாம் இந்திய நேவிட்ட வந்து அவங்க வரிசையாக போய் எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட சரண்டர் பண்ணணும். போகிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுடைய லைஃப் ஜாக்கெட்டை எல்லாருமே இந்த பார்த்தியெல்லாம் எல்லாருமே போட்டிருக்காங்க பற்றியெல்லாம். வெயிலுக்கு அங்கங்கே கலட்டிக்கிட்டு நம்ம கலட்டி வச்சுருவோம் உள்ளே மேலே ஏறின உடனே.
அந்த நேவி செக்கப் பண்ணும்போது என்ன செய்யணும், எல்லாத்தையுமே யார் போடலைன்னு சொன்னாலும் அதை எடுத்து கரெக்டாக போட்டுக்கிறணும். ஏன்னா அவங்க வந்து செக்கப் பண்ணும்போது எல்லாமே ப்ராப்பராக கரெக்டாக இருக்கணும். போட்டில் உள்ள ஆர்சி புக்கு, ஆர்சி நம்பரு எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக கேட்பாங்க. இப்போ பாருங்கள் அவங்க எப்படி கேட்காங்க அப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த இந்தியன் கோஸ்ட் கார்டு நேவி உங்களை அன்புடன் வரவேற்கிறது வந்துட்டாப்புலையா பக்கத்தில் அவங்க என்னென்ன கேட்குறாங்கன்னு பார்த்துக்கிறோங்க. இவர் தான் இலங்கை எலிமூஞ்சி நேவிங்கிறது. இவர் ஸ்லோவில் போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க, ஸ்பீடு வச்சாருன்னு வைங்க, அலை லேசாக அலையில் அப்படியே தவக்கலை குதிச்ச மாதிரி அப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தான் போவார். இப்போ நம்ம வந்து பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும். ஏன்னா மேலே ரடார் இருக்குது, கேமரா இருக்குது, எல்லாத்தையும் நம்மளை வாட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்னா, போட்டில் உள்ள எல்லாருமே நிசப்தமாக ஆயிடுவோம், அமைதியாயிருவோம். ஏ சத்தம் போடாது, சத்தம் போடாதே, நேவி பக்கத்தில் வந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ வந்து அவங்க செக்கப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, உள்ளே என்னென்ன இருக்குது, யார் யார் இருக்கிய, மேல் எத்தனை, ஃபீமேல் எத்தனை, ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, பாப்பாக்கள் எத்தனை அப்படிங்கிறத, பெண் பாப்பா எத்தனை, ஆண் பாப்பாக்கள் எத்தனை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக கேட்பாங்க. அதை காட்டினதுக்கு அப்புறம் தான் அடுத்து அப்படியே அங்கே போகணும். அங்கிட்டு இலங்கை நேவியை பார்த்து போகணும். இலங்கை நேவியில் அவங்க என்னென்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கிறோங்க. ஏன்னா இன்னொரு நாட்டுக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் அந்த இலங்கை நாட்டுக்குள்ளே போகிறாங்களோ அத்தனை நபர்களுமே இந்த நம்பர் போட்டில் அவங்க போயிருக்காங்க அப்படின்னா அந்த நம்பர் போட்டில் அத்தனை நபரோடு அவங்க வந்து ரிட்டர்ன் வரணும். அதையுமே அவங்க தெள்ள தெளிவாக கேட்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் ஸ்ரீலங்கன் நேவி. பரமா தூரத்தில் பார்த்த பரமா, பக்கத்தில் பார்த்த பரமா அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போ தான் பக்கத்தில் பார்க்க போகிறோம். அமைதியாக இருக்கணும், பேசக்கூடாது. ஸ்ரீலங்கா நேவி பக்கத்தில் அங்கே கன்னுலாம் இருக்கும், ரெடியாக இருப்பாங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும், ஆத்தாடி அப்படின்னு சொல்லி பயந்த மேனிக்கு உட்காந்துருப்போம். நம்மளை செக்கப் பண்ண போது ஆ சரி சரி.
இதை போட்டால் நம்மளோட ஸ்பீடு வருது.
இது
Female.
Female 10.
10. Children.
Male children 2. Female
Male children 2.
Check பண்ணுறாங்க பாருங்க.
Female children Total
2. 39.
Male 25, female 10, child male 2, child female 2. All together 39. 39.
39.
ஒரு படகுல எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத.
இப்போ இலங்கை நேவியினுடைய செக்கப், ஃபுல் செக்கப்பையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் என்னென்ன கேட்டார், நம்ம இங்கேருந்து என்னென்ன சொன்னோம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நீங்களே பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக என்ன செய்கிறோம்னா, ரெண்டு செக்கப்பும் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நேரம் எங்கே போகிறோம்? வாங்க கலகலன்னு மங்களகரமாக கச்சத்தீவுக்கு போயிடுவோம்.
இப்போ வருஷம் வருஷம் வந்து செக்கிங்கு வந்துக்கிட்டு கொஞ்சம் வெள்ளனே முடிஞ்சிடும்.
இல்லை, எனக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி சரியா கரெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா சீக்கிரம் வந்துடலாம். ஏன்னா நமக்கு போன வாட்டியாவது 3 வாட்டி போட்டு தான் கட்ட முடியும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த வாட்டி விலங்கு நல்லா கட்டலாம். 7, 7 10 போட்டு கூட அழகா கட்டலாம்.
இவர் யாரு? இது என்ன?
எலிமூஞ்சி எலிமூஞ்சி
இதான் எலிமுஞ்சின்னு சொல்கிறதோ?
எலிமூஞ்சி வந்தா ஒன்றும் செய்யல ஒன்றும் செய்யலன்னு சொல்ல முடியாது. இவன் தான் இவன் நம்ம போட்டில் வந்து அணைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவான்.
ஆ சரி.
போட்டு உயரமா இருக்கும்ல, காற்று உரத்துல
அது வெயிட்டா இருக்குது.
ஆ சரியான ஸ்பீடில் வரும்ல இந்த போட்டு.
அண்ணே அந்த எலுமிச்சைக்கு சாய போங்கண்ணே.
இந்த எலிமுஞ்சிக்கு சாய போய் சொல்லுங்கண்ணே.
ஆமா ஏன் எலி
கொட்டி வர சொல்லுவா. அடே கீழே வந்து புடிச்சிருவான் தலைவா. ஓட்டு
ரடாரை பற்றிலாம் ஸ்பீடு வச்சான்னா வச்ச மாதிரி தான் இருப்பான்.
இதான்
வருங்க முரல்
வரல எப்படி போகுது? அண்ணே போயிட்டே இருக்குண்ணே.
என்னண்ணே? ஆமாம் ஆமாம், செல்வ முரல் எப்படி
முதல்ல போயிட்டே இருக்கு. எப்படி சார் வீடியோ மட்டும் போட்டுருந்தா நினைக்கலண்ணே. முரலடா தம்பி, இங்க அடிச்சு போய்கிட்டே இருக்கா. சட்டு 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 நம்ம போட்டுனே.
வர்றது?
இவங்க FRP இவங்க வந்தவங்க நினைக்கிறேன்.
இது ஸ்ரீலங்கா போட்டு
ஸ்ரீலங்கா போட்டு தான் அவங்க வந்தவங்க நினைக்கிறேன்.
லோக்கல் பிசர்மனா?
லோக்கல் ஃபிஷர்மேனா இருக்காது.
ஆ
அவங்க திருவிழாக்கு வந்தவங்களா இருப்பாங்க.
திருவிழாவுக்கு வர்ற ஆளுகளா? இதுதான் இலங்கையில் உள்ள தமிழர்கள். அங்கே உள்ள படகுல வர்றாங்க பாருங்க.
பிரதர் இது சட்டு சட்டு அடிப்பாங்க பிரதர்.
ஆஹா,
அடிக்கிறேன்.
ஓ மச்சான் வர்றா பாருங்க, ஸ்பீடை பாருங்கண்ணே.
அண்ணே டபுள் இன்ஜின், டபுள் இன்ஜின்
டபுள் இன்ஜினா?
வேற.
மக்களை, இப்போ சீரிப்பாஞ்சு வரக்கூடிய இந்த படகு இலங்கையை சேர்ந்த படகு. அதில் எத்தனை நண்பர்கள் இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க யாரை தேடி வந்திருக்காங்க அப்படின்னா, போன வருஷம் கச்சதீவில் சந்தித்த தமிழக உறவான ஒரு நண்பரை தேடி அவங்க வந்திருக்காங்க. என்ன பேர், அவங்க என்ன பேர் சொல்லி கூப்பிட்றாங்கன்னு பாருங்க.
அஜித் பிரபாகரனா? அஜித் பிரபாகரனா, அஜித் பிரபாகரன் கேட்கானே. ஓ ஓ ஓ ஓ ஓ
ஏ வையா ஸ்பீடாப்பா. ஸ்பீடை பாருங்க, எவ்வளோ ஸ்பீடில் வருதுன்னு பாருங்க. வைரா அணியத்தில் ஆள் இல்லைன்னு வைங்க, தூக்கி சதுக்கி வச்சுட்டு போகும். இப்போ இந்த படகு போகிற ஸ்பீடை பற்றிலாம் இந்த ஸ்பீடில் வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம கச்சதீவுல இருந்து நம்ம ராமேஸ்வரம் தீவுக்கு அதிகபட்சம் 15 நிமிஷத்தில் வந்துட்டு போயிடுவாங்க.
எவ்வளோ ஸ்பீடில் வருது எப்படி போட்டு. இப்போ கச்சத்தீவுக்கு கரெக்டாக நெருங்குறோம்.
அவங்க இங்கே உள்ள நண்பரை ஒருத்தரை வந்து அவங்க தேடி வந்திருக்காங்க. தேடி வந்தவங்கள பார்த்தாச்சு, வாங்க நம்ம கரையை போய் நம்ம சந்திச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுடைய படகை வேகமாக செலுத்தி கச்சத்தீவு போயிட்டாங்க.
வர்றான்
இப்போ நம்ம கச்சத்தீவு ஓரத்தில் நல்லா கரப்புறத்துக்கு வந்துட்டோம். கச்சத்தீவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கடல் மார்க்கமாக உங்களுக்கு காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உள்ளே போய் என்னென்ன நடந்துச்சு, உள்ள யார் யாரெல்லாம் போய் பார்த்தோம் சந்தித்தோம் அப்படிங்கிறத முழு வீடியோவுமே இதுக்கு முந்தின வீடியோவில் போட்டிருக்கேன். அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டே அப்படின்னு சொன்னால் கச்சதீவினுடைய முழு கடல் பயணமுமே எப்படி இங்கேருந்து நம்ம போகணும், யார் யாரை சந்தித்தோம், அங்கே போய் கச்சதீவுக்குள்ளே போய் என்னென்ன கஷ்டப்பட்டோம், என்னென்ன சந்தோஷப்பட்டோம், அங்கே வந்து உள்ளே எப்படிலாம் இருந்துச்சு, மரம் செடி கொடிகள் எப்படி இருக்கும், வெயில் எப்படி இருக்கும், அங்குள்ள மணல்கள் எப்படி இருக்கும், அங்குள்ள மக்கள் எப்படி இருப்பாங்க, அங்குள்ள மக்களுடைய மனநிலைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய நட்பு எப்படி இருக்கும், இந்திய இலங்கை மக்களுடைய ஒற்றுமை அந்த இடத்துல எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையுமே நம்ம வந்து ஃபுல் வீடியோவில் இதுக்கு முந்தின வீடியோவில் போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு தனித்துவமாக இந்த 3 விஷயத்தை மட்டுமே தனியாக உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா கடல் பயணமாக லேசாக கூட எண்ணெல்ல உட்காராத அளவுக்கு வெயிலே உட்காந்து 2.5 மணி நேரம் 2 மணி நேரமாக ராமேஸ்வரம் தீவுல இருந்து முழுக்க முழுக்க அப்படியே நம்ம வந்து பயணப்பட்டு வெயிலே இருந்து நம்ம கடல் மார்க்கமாக எடுத்ததுனால இதனுடைய முழு விளப்பத்தையுமே நம்ம உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இதில் காட்டியிருக்கேன். இப்போ இந்த வீடியோ முடிய லாஸ்ட்டில் உங்களுக்கு என்னத்தை காட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால், கச்சதீவுக்கும் ராமேஸ்வரம் தீவுக்கும் நடுப்பகுதியில் இருந்து கச்சதீவும் ராமேஸ்வரமும் எவ்வளவு தூரத்தில் இருக்குது, கடல் மார்க்கமாக பார்த்தா கண்ணால் பார்த்தா தெரியுமா, இந்த சர்ச்சைக்குரிய கச்சதீவு ஏன் வந்து இந்த கச்சதீவு பிரச்சனைகள் ஏன் வந்துக்கிட்டு இருக்கு, எல்லை எவ்வளோ தூரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து கேள்வி கேட்பீங்க. என்னையா கச்சதீவு போனோடனே படகு பிடிச்சிட்டாங்க அப்படின்லாம் தகவல் வருது, அதுக்கு இதுக்கு எவ்வளவு தூரம் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் கேட்பீங்க. அந்த கேள்விக்கு உண்டான விடையை இந்த வீடியோவுடைய லாஸ்ட்டில் வைக்கிறேன். கச்சதீவுக்கும் நம்ம தீவுக்கும் வந்து எவ்வளவு தூரம் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஒரே ஒரு உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது இந்த கச்சதீவு பிரயாணம் அடுத்த வட்டம் நம்ம போவோமா மாப்பிள்ள, இந்தா வருது வாங்கிக்க ஒரு சேரு அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சேரை கொடுத்து விட்ருங்க. உங்களுடைய கருத்துக்கள், பணிவான கருத்துக்கள், அன்பான கருத்துக்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படியே கருத்து பெட்டியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே மக்களே, இப்போ வீடியோவை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஜெய் ஹிந்த்.
இலங்கையில் உள்ள சாமியாரை பாருங்க. சாமி இயேசு புகழ் சாமி.
அப்பே அப்பே டெக்க டெக்க மூடு, டெக்க திறந்து விட்டுக்க, டெக்க மூடு.
இது எல்லாமே இலங்கையில் உள்ள படகு அவ்வளவுமே.
வரும்போது பெரியப்பா வரும்போது ஒரு தண்ணி எடுங்கப்பா. போட்டு லாக்காடு, போட்டு லாக்காடு, லாக்காடு, லாக்காடு எடுத்துடாமா.
எங்க மக்களை இப்போ வந்து நம்ம கச்சதீவுக்கும் நம்ம நாட்டுக்கும் நடு கடலில் போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து பார்த்தோம்னாலே நமக்கு கச்சதீவு இப்படி தெரியும். இந்த பாருங்க, நல்லா பார்த்தீங்கன்னா கச்சதீவு தெரியும். அப்படியே இங்கிட்டு பாருங்க, நம்ம நாடு, நம்ம நாட்டில் உள்ள காடுகரையும் அப்படியே தெரியும் பாருங்க. இப்போ ராமேஸ்வரம் தெரியும் பாருங்க. ராமேஸ்வரத்து டவர் இருந்தா இருக்கா, இதுதான் அந்த ராமேஸ்வரத்து டவரு. இப்போ டவர் தெரியுது. ராமேஸ்வரத்து டவர் எவ்வளோ தூரத்தில் நல்லா தெரியுது, எப்படி எவ்வளோ சூப்பராக தெரியுது ராமேஸ்வரத்து டவரு. அப்படியே இப்போ வந்து இலங்கையை காட்டுறேன் பாருங்க. இலங்கை கச்சதீவு அப்படியே ஒரே ஃப்ரேம்லேயே தான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். Katchatheevu இலங்கை ஃபர்ஸ்ட் லேண்டு உங்களை அன்போடு வரவேற்கிறது. பார்த்துக்கிறங்க கச்சதீவை. இதுதான் கச்சதீவு. இது எல்லாமே அந்த பயணிகளுடைய யாத்திரைகளுடைய போட்டு எல்லாமே வரிசையாக அப்படியே போகக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஒன்றோட ஒன்று அப்படியே போய்கிட்டே இருக்குது. அங்கே போய் இப்போ செக்கப் பண்ணுவாங்க. அந்த இலங்கை நேவியும் செக்கப் பண்ணும், நம்ம நேவியுமே வந்து நம்மளை செக்கப் பண்ணுவாங்க. இப்போ அங்கே செக்கப் பண்ணக்கூடிய காட்சி தான் அது. அதான் அங்கே எல்லா போட்டும் ஒன்றா கிடக்கத்திலா இந்த நேவியை சுற்றி கிடக்கா, அதில் செக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குது.